இளநீர் குடித்தால் ஆண்மை அதிகரிக்கும் என்று தெரியுமா? எல்லா ஆண்களுக்குமே தங்களுடைய பாலியல் ஆரோக்கியம் மேல அதிகமான அக்கறை இருக்கும். பருவ வயது முதலே தங்களுடைய ஆரோக்கியத்தை பேணி காக்குறதுல அதிகமா கவனம் செலுத்துவாங்க. இருந்தாலும் இளைஞர்கள் கிட்ட பாலியல் செயல்திறன் குறைவு அப்படின்றது தீராத பிரச்சனையா இருக்கு. அதுக்காக பல மருந்துகளையும் மாத்திரைகளையும் உபயோகப்படுத்தி தங்களுடைய ஆரோக்கியத்தை மேலும் இழக்கிறாங்க. இதுக்கு மாற்றா பக்க விளைவு இல்லாத பாலியல் செயல்திறனை அதிகரிக்கக்கூடிய ஒரு இயற்கை பொருள் இருக்கு, அதுதான் இளநீர். உண்மைதான், இளநீரை சாதாரணமா குடிச்சா உங்களுக்கு கிடைக்கிறது புத்துணர்ச்சி, உடம்புக்கு தேவையான நீர் சத்து. ஆனா இன்னொரு பொருள் கூட இணைகிறப்ப அது உங்களுடைய நரம்புகளையும் இரத்த ஓட்டத்திலையும் பல மாற்றங்களை ஏற்படுத்தி ஒரு இயற்கை வயாகரா போல செயல்படும். அந்த மற்றொரு பொருள் தான் கற்றாழை. இளநீர். இளநீர் குடிக்கிறது அப்படின்றது எல்லாருக்குமே பிடிச்ச நன்மை பயக்கக்கூடிய பொருள். இளநீர் குடிக்கிறது பல நன்மைகளை தரும். தாய்ப்பாலுக்கு அப்புறமா இயற்கையா எந்தவித கலப்படமுமே இல்லாம கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இளநீர். இளநீர்ல பல சத்துக்கள் இருந்தாலும் பல பேருக்கு தெரியாத ஒரு நியூஸ், இளநீர் ஒரு வயாகரா அப்படின்றதுதான். இரத்த ஓட்டம். இளநீரை தினமும் குடிச்சிட்டு வந்தா உடம்புல ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்க ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய ஒர்க்கையும் இது செய்யும். சிறுநீரக செயல்பாடு. இளநீர் உங்களுடைய சிறுநீரகங்கள் மேல அற்புதங்களை நிகழ்த்தும். இளநீர்ல அதிகமான அளவு பொட்டாசியம் இருக்கிறதுனால சிறுநீரகங்களை ஒழுங்கா செயல்பட வைக்கும். அது மட்டும் இல்லாம தினமும் வெறும் வயிற்றுல இளநீர் குடிச்சா உங்க சிறுநீரகத்துல இருக்கக்கூடிய கற்களும் கரைய தொடங்கும்.
Tamil T V dot com.
எடை குறைதல். இளநீர் எடை குறையிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. இதுல எந்தவித தீய கொழுப்பும் இல்லை. அதே சமயம் கலோரிஸும் ரொம்ப கம்மியா இருக்கக்கூடிய ஒரு ட்ரிங்க்ஸ். சாப்பாடு சாப்பிடறதுக்கு முன்னாடி இளநீர் குடிக்கிறது நீங்க சாப்பிடக்கூடிய அளவை பெருமளவுல குறைக்கும். இதுல இருக்கக்கூடிய அதிக அளவு சோடியம் உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத தண்ணியை வெளியேற்றுது. கற்றாழை. கற்றாழை ஒரு இயற்கை மூலிகை. இது இயற்கை நமக்கு கொடுத்த வரம். பெரும்பாலும் எல்லா அழகு சாதன பொருட்களுமே கற்றாழை யூஸ் பண்ணுவாங்க. இதுல இருக்கக்கூடிய ஆன்டிபாக்டீரியல் சத்துக்கள் ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை குறைக்கும், காயங்களை குணப்படுத்தும், கொழுப்பை அளவை குறைக்கிறதுக்கு பயன்படுது. இது மட்டும் இல்லாம இது இளநீர் கூட இணைகிறப்போ பாலியல் திறனை உடனடியா அதிகரிச்சு இயற்கை வயாகரா போல செயல்படும். புற்றுநோய். புற்றுநோய் செல்களை அழிக்கிறதுல கற்றாழைக்கு முக்கிய பங்கு இருக்கு. இது மனுஷனுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும். கற்றாழை எதிர்ப்பு அலர்ஜி பண்புகளை வெளிப்படுத்துது. தேவையற்ற டிஎன்ஏ மாற்றங்களை தடுக்குது. இளநீர் கற்றாழை இயற்கை வயாகரா. முன்னாடி சொன்னது மாதிரி இளநீர் கற்றாழை தனித்தனியா பல நன்மைகளை கொண்டிருந்தாலும் இது ரெண்டும் செய்யறப்போ பாலியல் செயல்திறனை அதிகமான அளவுல அதிகரிக்கும். இந்த இயற்கை வயாகரா செய்யறது ரொம்ப எளிமையானது. அதுக்கு தேவை ஒரு இளநீர், ஐம்பது கிராம் கற்றாழை சர்க்கரை. இளநீரை எடுத்து ஒரு பாத்திரத்துல வச்சுக்கோங்க. கற்றாழையை வெட்டி சுத்தம் பண்ணிட்டு அதனுடைய உட்புறத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. கற்றாழையை இளநீர்ல போட்டு அதை மிக்சியில போட்டு அரைங்க. இப்போ அது ஒரு ஜெல் மாதிரி இருக்கும். உங்களுக்கு கசப்பு சுவை பிடிக்கலைன்னா கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க.
எப்போது குடிக்க வேண்டும்? இதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் குடிக்கணும். இதை குடிச்சதுக்கு அப்புறமும் எதையுமே சாப்பிடக்கூடாது. உறவுல ஈடுபட போறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இதை குடிக்கணும். இது உங்க உடம்புல இருக்கக்கூடிய நரம்புகளை புத்துணர்ச்சி பெற வச்சு முழு சக்தியோட செயல்பட வைக்கும். இதன் மூலமா உங்களுடைய விந்து வெளியேறக்கூடிய நேரம் தாமதப்படுத்தப்படும். பாலியல் ஆரோக்கியத்திற்காக தேவையற்ற செயற்கை மருந்துகளை பயன்படுத்துறதுக்கு பதில் இந்த பக்க விளைவு அற்ற இயற்கை வயாகராவை பயன்படுத்தி ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழுங்கள். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.